இன்று துருவ நட்சத்திரமாக இன்று இயங்கிக் கொண்டு வருகின்றான். அகஸ்தியன் துருவனாகி துருவ மகர்ஷியாகி துருவ நட்சத்திரமாக இருக்கின்றான். அதன் உணர்வுகள் தான் விநாயகர் சதுர்த்தி. தனக்குள் எடுத்துக்கொண்ட உணர்வுகள் இனி பிறவியில்லா நிலைகள் அடைந்தான். அதன் வாழ்க்கையில் இன்றும் ஒளியின் சரீரமாக இருக்கின்றான். அவன் வழியில் நாம் பிறந்தோர் இனி உடல் இல்லா நிலைகள் அடையும் தன்மை பெற வேண்டும். அந்த நிலை நாம் எல்லாம் பெறுவதற்குத்தான் இன்று நமக்குள் வழிகாட்டியது. ஆக இன்றைய நிலையில் அவன் பெற்ற உணர்வுகளை நாம் நுகர்ந்தால் தீய வினைகளை நிறுத்தி அருள் என்ற உணர்வை நமக்குள் வளர்த்து கொள்ள முடியும். அதை வளர்த்து கொள்ளும் நன்னாளாக தான் விநாயகர் சதுர்த்தி என்றும் இன்று அவன் பெற்ற உணர்வினை நமக்குள் நுகர்ந்து நாம் நம் உடலில் சேர்த்து தீய வினைகளை மாற்றி உணர்வின் ஒளியாக மாற்றி ஆக நமக்குள் என்றும் பிறவியில்லா நிலைகள் அடையச் செய்யும் அந்த மார்க்கமே இன்று விநாயகர் சதுர்த்தி. ஆகவே அகண்ட அண்டத்தையும் இந்த உயிரணு தோற்றத்தையும் உயிரணு தோன்றிய பின் உணர்வின் தன்மை தனக்குள் பெற்ற பின் இரு உயிரும் ஒன்றென இணைந்து இரு உணர்வும் ஒன்றென இணைந்து ஒளியின் சரீரமாக வாழ்ந்து கொண்டிருக்கும் அதனை நாம் நுகர்ந்தோம் என்றால் பிறவியில்லா நிலையை அடையும் தருணத்தை நாம் அடைய முடியும். அத்தகைய நிலையில் அவன் வாழ்ந்து வழிகாட்டிய நிலையை கொண்டு நாமும் வாழ்வோம் என்றால் இனி பிறவி இல்லை. வரும் தீமைகளை நமக்குள் வராது தடுக்க வேண்டும். அந்த தடுக்கும் நிலையை பெறச் செய்வதற்குத்தான் இன்று விநாயகர் சதுர்த்தி என்ற நிலைகளில் ஆக நாம் இனி பிறவி இல்லை, உயிரின் நிலைகள் ஒளியின் சரீரமாக நிலைத்திருத்தல் வேண்டும் என்பதற்கு இந்த நன்னாளை அகஸ்தியன் காட்டிய அருள்வழியில் நாம் விநாயகர் சதுர்த்தி என்றும் இந்த நிலைப்படுத்தியது. ஆகதான் நம் உடலில் உள்ள தீமைகளை நாம் கரைத்தல் வேண்டும். நம் வாழ்க்கையை நாம் தவறு செய்யாமலே துருவ நட்சத்திரமாக வாழ்ந்து வளர்ந்து வரும் அதனின்று வருவதை சூரியன் காந்தப்புலனறிவு கவர்ந்து நமது துருவ பகுதியில்தான் நமது பூமி கவர்ந்து இங்கே கொண்டு வருகின்றது. இதனை நாம் விநாயகர் சதுர்த்தி என்றால் இப்போது நமது வாழ்க்கையில் அன்புடன் பண்புடன் பரிவுடன் பாசத்துடன் நாம் வாழ்ந்து வந்துள்ளோம். பிறர்படும் கஷ்டங்களை கேட்டறிந்துள்ளோம், நாம் உதவி செய்துள்ளோம். ஆனால் அவர் பட்ட அவர் உடலில் பட்ட கஷ்டங்களோ நோய்களோ நாம் நுகர்ந்து அறிந்துள்ளோம். நாம் நுகர்ந்த உணர்வை நம் உயிர் ஓ என்று ஜீவ அணுவாக மாற்றி இம் என்று உடலாக மாற்றி விடுகின்றது. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய என்று நம் உடலாக மாற்றி விடுகின்றது. ஆக நாம் எந்த குணத்தை எண்ணணுமோ அது நமக்குள் வினையாகின்றது. ஆக அந்த வேதனைப்படும் உணர்வை நமக்குள் எடுத்தால் நாம் எத்தனையோ கோடி சரீரங்களில் நீக்கிய வேதனையை மீண்டும் நமக்குள் உருவாக்கி விடுகின்றது. இதை போன்ற நிலைகளை நாம் நீக்க வேண்டும்.
நமக்குள் அது தடுத்து பழக வேண்டும். சதுர்த்தி. இப்படி நம் உடலில் எத்தனையோ கோடி உணர்வுகள் பதிவாகி உள்ளது. வேதனை வேதனை என்று கேட்பவர் குரல்களை நாம் கேட்டாலும் அந்த உணர்வுகள் நமக்குள் பதிவாகி உள்ளது. இதை போன்ற விஷத்தன்மை கொண்ட தீய வினைகளை நாம் நிறுத்தல் வேண்டும், நீக்குதல் வேண்டும் என்பதற்குத்தான் இன்று விநாயகர் சதுர்த்தி என்று நாம் ஏகோபித்த நிலைகள் கொண்டு நாம் அந்த அகஸ்தியன் காட்டிய அருள்வழியில் நாம் ஒருவருக்கொருவர் இப்போ அன்புடன் பழகுகின்றோம், பரிவுடன் பேசுகின்றோம், பண்புடன் பழகுகின்றோம். ஆனால் அவர் உடல்ல வந்த வேதனை நமக்குள் நுகர்ந்தறியும் போது நமக்குள் அந்த தீய வினை என்று வித்து உருவாகி விடுகின்றது. அது உருவாக்கிவிட்டால் மீண்டும் அந்த அணுவின் தன்மை தனக்குள் உணர்ச்சியை தூண்டி அந்த வேதனைப்பட்டோர் உணர்வை நுகர்ந்து நமக்குள்ளும் அவர் நினைவை வரச் செய்து நமக்குள் அந்த தீய வினைகள் உருப்பெற்று விடுகின்றது. அந்த அணுக்கள் தான் மீண்டும் எண்ணும் போது தன் இனத்தை இது பெருக்கத் தொடங்கி விடுகின்றது. இதிலிருந்து நாம் தொடக்க வேண்டும் அல்லவா? அவ்வப்போது நாம் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளையும் பேரொளியும் நாம் பெற வேண்டும் என்று அந்த நோயோடு வாடிக்கொண்டு இருப்போரை நாம் அப்போது நாம் எண்ணி அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் என் உடல் முழுதும் படர வேண்டும், என் ஜீவாத்மா பெற வேண்டும் என்றால் அந்த நோயின் தன்மை நுகர்ந்தறிந்தாலும் இவையெல்லாம் நீக்கி ஒளியின் சரீரம் பெற்ற அந்த உணர்வினை நாம் இணைத்தோம் என்றால் இதை அடக்கிவிடும். ஏனென்றால் அந்த நஞ்சினை ஒடுக்கி ஒளி ஒளியாக சென்றவர் நாம் அடுத்த கணமே இதை எடுத்தால் இது உணர்வின் தன்மை நமக்குள் அடங்கி விடுகின்றது. அந்த அணுத்தன்மைகள் மாறுகின்றது. இருப்பினும் நாம் கண்கொண்டு நோயாளி உற்று நோக்கிய உணர்வுகள் ஊழ்வினை என்ற வித்தாக நாம் எலும்புக்குள் பதிவாக்கி விடுகின்றது. அந்த எலும்புக்குள் பதிவாக்கி விட்டால் நாம் நிலத்துக்குள் எப்படி ஒரு வித்து பதிந்து விட்டால் அந்த காலம் வரும்போது மழை நீரோ இதை வரப்படும் போது அதை கண்டு அது தளர்ந்து எழுகின்றது. இதை போல வேதனை என்ற உணர்வின் தன்மையை நமக்குள் அவ்வப்போது இதை நிறுத்தினாலும் நாம் உற்று பார்த்த ஊழ்வினை என்ற நிலையை நமக்குள் பதிவாகியிருப்பது. இது இந்த மனிதன் வரும்போது தொலைத்து விடுகின்றோம். இன்னொரு மனிதன் வேதனைப்படுகின்றான். அந்த வேதனைப்படும் போது அந்த வேதனை நுகர்ந்தால் அதுவும் ஊழ்வினை என்ற வித்தாகின்றது. இருப்பினும் இந்த வேதனை உணர்வுகள் நாம் நுகர்ந்தறியும் போது மீண்டும் அந்த வேதனை உருவாக்கும் அணுவின் தன்மை நமக்குள் உருபெறுகின்றது. இந்த நேரத்திலையும் நாம் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் பெற வேண்டும் என்று இதை தடுத்து நிறுத்த வேண்டும். சதுர்த்தி அந்த விஷத்தன்மைக்கு நமக்குள் வளராது. அந்த அருளொளி என்ற உணர்வை நமக்குள் பெருக்கும் தன்மை வர வேண்டும். ஆகவே இதை நிறுத்தி பழகுதல் வேண்டும்.
இதை போன்று நமது வாழ்க்கையில் ஒவ்வொரு நிமிடமும் அந்த அகஸ்தியன் காட்டிய நிலைகள் கொண்டு அவன் ஒளியின் சரீரமாக இருப்பதை, சூரியன் கவர்ந்து வருவதை நாம் எண்ணி ஒவ்வொரு வாழ்க்கையிலும் நமக்குள் கஷ்டமோ நஷ்டமோ துன்பமோ துயரமோ இதை போன்ற நிலைகள் நாம் கேட்கும் போதெல்லாம் நாம் கேட்டுணர்ந்து அவர்களுக்கு உதவி செய்தாலும் அதிலிருந்து விலகி சென்றாலும் நுகர்ந்த உணர்வு நம் உயிர் அந்த அணுவாக மாற்றி விடுகின்றது. அந்த அணுவாக மாற்றிவிட்டால் அதை நாம் அதை குறைத்து பழக வேண்டும். அடுத்த கணமே அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் பெற வேண்டும் என்று உடனே அதை இணைத்தால் நாம் நுகர்ந்த உணர்வுக்குள் அது கலந்து அந்த விஷயத்தின் தன்மையை க அடக்கி நமக்கு உகந்ததாக மாற்றும். ஆக இதை அடக்கி நம்முடன் இணைந்து வாழச் செய்கின்றது. இன்று சூரியன் பல விஷத்தன்மைகளை தனக்குள் நுகரப்படும் போது அந்த நுகர்ந்து தன் அருகிலே வரப்படும் போது உருவான அந்த சக்தியை எதிர்த்து தாக்கி விஷத்தின் தன்மை பிரிக்கின்றது. ஆகவே தன்னை பாதுகாத்துக் கொள்ளுகின்றது. ஆனால் விஷத்தின் தன்மை தனக்குள் பெருக்கிக் கொண்ட பின் அந்த விஷத்தின் தன்மை தாக்கி அது அந்த நீக்கிவிட்டு அது படர்ந்து ஓடும் போது மற்ற விஷங்களை இதிலிருந்து தெரித்து செல்லும் இந்த காந்தப்புலன் அது கவர்ந்து பல அணுத்தன்மைகளாக மாறிவிடுகின்றது. ஆனால் சூரியனோ விஷத்தின் தன்மை பிரித்துவிட்டு தனக்குள் உணவாக பாத ரசங்களை உருவாக்கி விடுகின்றது. இதை வைத்துதான் உலக நிலைகளை உருவாக்கும் சக்தி பெறுகின்றது சூரியன். இதை கண்டுணர்ந்தவர் அகஸ்தியன். ஆகவே இதை போல நமக்குள் இந்த அகஸ்தியன் தான் கண்டுணர்ந்த உணர்வின் சத்தை துருவ நட்சத்திரமான பின் அவன் கண்ட உண்மையின் உணர்வுகள் அவன் அறிவில் தெரிந்து கொண்ட பின் அதனிருந்து வரக்கூடிய உணர்வினை நாம் நுகர்ந்தோம் என்றால் நமக்குள் சென்ற பின் இந்த உடலுக்குள் உள்புகுத்திய பின் இந்த வேதனை இந்த உணர்வு உள்புகாது, உள்நின்று இது நீக்கிவிடும். ஆகவே அருஞானின் உணர்வை நாம் நுகர கற்றுக்கொள்ள வேண்டும். அந்த நுகருவதற்கு முன் நாம் பதிவாக்கி கொள்ள வேண்டும். இந்த பதிவின் வலு கொண்டு நாம் எப்போது தீமைகளை காண்கின்றோமோ அப்போதெல்லாம் ஈஸ்வரா என்று நம்மை உருவாக்கிய அவனிடம் வேண்டுதல் வேண்டும். அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் என் உடலுக்குள் படர வேண்டும். என் உடல் உள்ள ஜீவான்மா ஜீவாணுக்கள் பெற வேண்டும். ஏனென்றால் ஒரு தீமையின் உணர்வை நாம் நுகரும் போது இந்த உணர்வின் ஒளி அலைகள் நம் உடலுக்குள் பரவி அந்த நம் உடல் உள்ள அணுக்களை பாதிக்காமல் தடுப்பதற்கு முன் அடுத்த கணமே அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளையும் பேரொளியும் நான் பெற வேண்டும் என்ற உணர்வினை நம் உடலுக்குள் அது பரப்புதல் வேண்டும். நாம் கண்ணின் நினைவை நம் உடலுக்குள் பாய்ச்சுதல் வேண்டும். அப்போ இந்த உணர்வின் தன்மை கண்ணன் கருவிலே இருக்கக்கூடிய குழந்தைக்கு உபதேசித்தான். நாம் நமக்குள் வளர்ந்து வரும் அந்த அணுக்களுக்கு அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் பெற வேண்டும் என்று ஒரு நொடிக்குள் உள் ஊடுருவி விட வேண்டும். நாம் நுகர்ந்து இரத்தனங்களை கலந்து அந்த அணுக்களுக்கு போய் சேர்வதற்கு முன் அந்த அணுக்களில் பாய்ச்சி விட்டால் இந்த விஷத்தன்மை நம் உடலில் புகாது தடுப்பதற்கும், அதே சமயத்தில் அதில் எதிர்ப்புணர்வு உருவாகி இதை பிரித்து நீங்கள் அந்த மாதிரி நுகரும்போது நீங்கள் பார்க்கலாம். வேதனைப்படும்போது இந்த உணர்வை எடுத்தால் உங்கள் உடல் கேஸ் பாமாவதை பார்க்கலாம், வெளியில தள்ளும். நீங்கள் நீங்கள் இதே மாதிரி வேதனை என்ற உணர்வை நீங்கள் நுகர்ந்த பின் அதனுடைய உணர்வுகளை பிரித்து அந்த ஆவி என்ற நிலைகள் வெளியேற்றும். இப்படி நாம் தீமைகள் உணர்வுகளை நாம் இரத்த நாணங்களை கலந்தாலும் ஆவித்தன்மை அடைந்து அது வெளித்தன்மையை வெளியாக ஆக்கிட வேண்டும். சூரியன் எப்படி தனக்குள் கவர்வதை மோதுவதிலும் பல உணர்வின் தன்னை பிரித்து விடுகின்றதோ, நாம் நமது உயிர் தனக்குள் நுகரும் உணர்வினை இப்படி பிரித்து நாம் பழகுதல் வேண்டும். ஏனென்றால் இந்த ஆறாவது அறிவு தீமையின் தன்மை அறிந்தவன், இந்த ஆறாவது தன்மையால் உருவாக்கி கொண்டவன் அவசியம். அவன் உணர்வின் தன்மையை துருவத்தின் ஆற்றலை தனக்குள் ஒளியின் தன்மை பெற்றவன். அவனில் உருவாக்கிய அந்த உணர்வின் சத்தை நமக்குள் பதிவாக்கி விட்டார். அதன் துணை கொண்டு எப்போது வேண்டுமானாலும் அந்த துருவ மகிழ்ச்சியின் பேர் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் நாம் பெற வேண்டும் என்று உணர்வை உள் செலுத்தினால் உடனே அந்த நமக்குள் விஷத்தன்மை நாம் வளராது நிறுத்தி விடலாம். இதுதான் விநாயகர் சதுர்த்தி. ஆக நமக்குள் இந்த உடலே உணர்வின் ஒளியாக மாற்றிடல் வேண்டும். ஆகவே இந்த நிலை பெறுவதற்கு அகஸ்தியன் பெற்ற பேருண்மையை நாம் பெறுதல் வேண்டும் என்றுரைக்க மீண்டும் உங்களுக்கு தெளிவாக்குவது. ஆனால் இதை போல அகஸ்தியன் தனது வாழ்நாளில் பெற்ற அந்த பேருண்மைகள் இங்கே படர்ந்துள்ளது. இப்ப மனிதருக்குள் ஒருவருக்கொருவர் நாம் உறவாடும் உணர்வுகள் நமக்குள் பதிவாகியுள்ளது. ஆக சோர்வென்ற வேதனைகள் உருவாக்கப்படும் போது அவன் உணர்வை இழுத்து நாமும் நமக்குள் அந்த தீய வினைகள் உருவாக்குகின்றது. இதே போல் அகஸ்தியன் தீமைகளை வென்று ஒளியின் சரீரமான இந்த உணர்வை நாம் எப்போது நாம் எண்ணுகின்றோமோ அதை கவர்ந்து தீமைகளை தொலைத்து பழகுதல் வேண்டும். ஆகவேதான் விநாயகர் சதுர்த்தி என்ற நிலைகளை நாம் வாழ்க்கையிலே ஒவ்வொரு நிமிடமும் அதை நுகர்ந்து தீமைகளை அகற்றினாலும் நமக்குள் அந்த ஊழ்வினை என்ற வித்துகள் உண்டு. ஆக இவை சந்தர்ப்பம் வருவதோ வேதனை, சலிப்பு, சஞ்சலம், கோபம் என்ற உணர்வுகள் பதிவான இந்த வித்துகள் நான் சந்தர்ப்பத்தால் பிறை சண்டை செய்யும் போதோ மோதும் போதோ வெறுப்படையும் போதோ இந்த உணர்வை நுகர்ந்தால் உடனே அதை ஜீவன் பெற தொடங்கி விடுகின்றது. இதை போன்ற நிலைகளிலிருந்து அதை மாற்றி அமைக்கும் திறன் பெற வேண்டும் என்றால் இன்று விநாயகர் சதுர்த்தி அன்று நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதனை தெளிவாக கூட்டப்பட்டுள்ளது. என்றால் இன்று இது சாதாரணமாக சாங்கி சாஸ்திரமாக களிமண்ணில் விநாயகரை செய்து அதற்கு வேண்டிய உணவு பதார்த்தங்களை வைத்து மலர் மாலைகளை சுற்றி அதை வணங்கிவிட்டு நாம் என்ன செய்கின்றோம்? கங்கையில கொண்டு கரைக்க விடுகிறோம். ஆக அவன் உருவை நாம் செய்து அதை வணங்கி நாம் கரைத்தோம் என்று அதுக்கு மெச்சி இந்த விநாயகர் நமக்கு ஏதோ செய்வான் என்று இந்த நினைதான் காட்டுகின்றனர். ஆகவே நாம் நம் உடலில் நாம் வாழ்க்கையில் சலிப்பு, சஞ்சலம், வெறுப்பு, கோபம், குரோதம், சலிப்பு, சங்கடம், எத்தனை விபத்துகளை பார்த்திருக்கோம். இத்தகைய தீய வினைகள் எல்லாம் நமக்குள் உண்டு. இந்த உடலிருந்து இது கரைத்தல் வேண்டும். அது கரைத்தல் வேண்டும் என்றால் எவ்வாறு? நாம் ஒருவருக்கொருவர் பேசிய ஒருவர் ஒருவர் உடல்ல உண்டு. நாம் பேசிய உணர்வு சூரியன் காந்த புலனறிவு கவர்ந்து இந்த பூமியில் பரவி உள்ளது. ஆகவே நாம் எந்த மனிதன் எண்ணங்கள் நமக்குள் பதிவாக்கின்றோமோ மீண்டும் அந்த உணர்வுகள் எண்ணும் போது நமக்குள் அது வளர்ச்சி பெறுகின்றது. அப்ப எங்கிருந்து கிடைக்கின்றது? இந்த பூமியில் பரவி உள்ளது. ஆகவே இதே போல ஒரு செடியில் சத்தை சூரியன் கவர்ந்து வைத்துக் கொள்ளுகின்றது. அதில் விளைந்த வித்தினை நிலத்தில் ஊன்றும் போது புவியின் ஈர்ப்பின் தன்மை கொண்டு தன் தாய் செடியின் சத்தை கவர்ந்து அதே உணர்வின் வழிகொண்டு அதே குணத்தால் அதே நிலைகள் அந்த செடி வளர்கின்றது. அது தன் எண்ணத்தை விருத்தி செய்கின்றது. இதே போலதான் ஒரு மனிதனுக்கு ஒரு எண்ணங்கள் உருவாகிறது என்றால் இவன் கவர்ந்து கொண்ட சக்தியின் தன்மை அந்த உணர்ச்சி உருவாக்கும் ஒரு எண்ணத்தின் வித்தாக உருவாகின்றது. நாம் அதை சூரியன் காந்த சக்தி கவர்ந்தால் அந்த உணர்வின் சத்தாக கவர்ந்து கொண்டு நாம் நுகர்ந்தால் நமக்குள் அது ஊழ்வினை என்ற வித்தாக பதிவாக்கி விடுகின்றது. ஆக அதை மீண்டும் அதை நினைப்படுத்தும் போது அதை உணர்ச்சி ஊட்டி அது அணுக்களின் தன்மை பெருக்கச் செய்கின்றது. ஆகவே நாம் வெளியிட்ட அந்த உணர்வுகள் சூரியன் காந்த சக்தி கவர்ந்துள்ளது, நமக்குள்ளும் பதிவாகி உள்ளது. இதை துடைக்க வேண்டும் அல்லவா? இதற்கு என்ன வழி? ஆகவே வருடத்தில் ஒரு நாள் இந்த விநாயகர் சதுர்த்தி என்று வைத்து நமக்குள் அந்த காலையில் அந்த இந்த நாள் முழுதுக்குமே அந்த துருவ நட்சத்திரத்திலிருந்து வரும் அந்த பேரருளும் பேரொளியும் நான் பெற வேண்டும் என்று ஏங்கி நம் உடல் முழுதும் பரவச் செய்து அந்த பரவை செய்து கொண்ட பின் நாம் யார் யாரையெல்லாம் சந்தித்தோமோ தொழில் நிமித்தம் நாம் இருந்திருப்போம். அதில் சிறு குறைகள் வந்திருக்கும். ஒருவருக்கொருவர் பொறாமைப்பட்டிருப்போம். ஆனால் கோபத்துடன் பொறாமையினால் வரும் எதிர்ப்பு நிலைகளை உருவாக்கி பகமை கொண்டிருப்போம். ஒருவருக்கொருவர் வேதனை வேதனைப்படும் நிலைகளை சொல்லால் சொல்லியிருப்போம். இந்த உணர்வுகள் நமக்கு பதிவாகியிருக்கும். இந்த உணர்வுகளும் படர்ந்து உள்ளது, நமக்குள்ளும் பதிவாகியுள்ளது, அவருக்குள்ளும் பதிவாகியுள்ளது. இதே போல ஒரு மனிதன் சந்தர்ப்பமே ரோட்டில் அனாதையாக ஒருவன் இருக்கின்றான், கடும் நோயால் வேதனைப்படுகின்றான். ஆனால் அவனின்று வருவதை பரிவுடன் உற்று பார்க்கின்றோம். அவனில் விளைந்த வேதனை என்ற உணர்வு நாம் நுகர்ந்து நமக்குள்ளும் அது பதிவாகி விடுகின்றது. அவனின்று வந்த வெளியே வருகின்றது.
இதையும் சூரியன் காந்த சக்தி கவர்கின்றது. ஆனால் விரைந்த நமக்குள் ஐயோ அன்னைக்கு பார்த்தோம் ரோட்டில் இந்த மாதிரி அனாதையாக கிடந்தா நீங்கள் என்ன, அப்பவே உங்கள் உடலுடைய நிலைகள் உங்களுக்குள் அந்த உணர்வுகள் சோர்வடையதை பார்க்கலாம். நீங்கள் சொல்லும்போது ஒருத்தர் கேட்டுன்னா அப்படியா நல்லவனுங்க, அவர் உடலையும் இந்த வித்தை உருவாக்கும், இங்கே எடுத்து வளர்த்து அவருக்கும் கொடுக்கிறோம். இப்படி நம்மை அறியாமலேயே பல நிலைகள் உருப்பெறுகின்றது. இவையெல்லாம் இங்கே படர்ந்திருக்கின்றது. இதை நிறுத்த வேண்டும் அல்லவா? இதற்குத்தான் காலையில் நான்கிலிருந்து ஆறுக்குள் துருவ நட்சத்திரத்திலிருந்து வெளிப்படும் உணர்வினை சூரியன் கவர்ந்து வருகின்றது. நமது பூமியை கவர்ந்து துருவ பகுதியில் கொண்டு வருகின்றது. இந்த நான்கு மணிக்குள் நாம் அகஸ்தியன் துருவனாகி துருவ மகரிஷியாகி துருவ நட்சத்திரமானது. ஆகவே அவனின்று விளைந்து ஆக செடியாகி அதன் மலராகி வித்தாகி வந்தது போன்று நாம் செடியாகி வித்தாகி செடியாகி மரமாகி வித்தானது போன்று நாம் அந்த அருஞானி உணர்வை அகசிமா மகர்ஷிகளின் அருள் சக்தியும் துருவ மகர்ஷிகளின் அருள் சக்தியும் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் நாங்கள் பெற வேண்டும் ஈஸ்வரா என்று நாம் உயிருடன் ஒன்றி இந்த உணர்வின் தன்மை நாம் ஏங்கி அந்த நான்கிலிருந்து ஐந்துக்குள், ஏனென்றால் அவர்கள் வாழ்ந்த காலத்தில் இந்த பூமியிலே படர்ந்துள்ளது. கணவன் மனைவி இருமணம் ஒன்றாகி உணர்வின் தன்மை ஆக அருள்வழி என்ற உணர்வை உருவாக்கிய நிலைகள் அது பேரொழியாக பேரருளாக மாறி பேரொழியாக மாற்றி இன்றும் பேரொழியாக திகழ்ந்து கொண்டிருப்பது துருவ நட்சத்திரம். ஆக அது பேரருள். நாம் அதை நுகர்ந்தால் நமக்குள் இருக்கும் தீமைகளின் உணர்வுகளை அதை அடக்கி நமக்குள் அந்த பேரருளாக நமக்குள் நம்மை இயக்கச் செய்யும். ஆகவே அந்த பேரருளும் பேரொழியும் நாங்கள் பெற வேண்டும் ஈஸ்வரா என்று நாம் ஏங்குதல் வேண்டும். ஆக நம்முடைய கண்ணின் நினைவு உயிருடன் வேண்டி அந்த உயிரான ஈசனிடம் வேண்டி ஈஸ்வரா என்று அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் நாங்கள் பெற வேண்டும், எங்கள் இரத்த நாணங்களில் கலக்க வேண்டும், எங்கள் உடல் உள்ள ஜீவான்மா பெற வேண்டும் என்று பலமுறை எண்ணுதல் வேண்டும். ஆகவே இதை எண்ணும் போது நாம் பலமுறை அந்த உணர்வின் தன்மை வலுப்பெறப்படும் போது நாம் தீமை என்ற உணர்வை நுகர்ந்ததை உள்புகாது இது தடுக்கின்றது. அதை தடுத்து நிறுத்தி அந்த துருவ மகிழ்ச்சியின் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் நான் பெற வேண்டும், எங்கள் இரத்த நாணங்களை கலக்க வேண்டும், எங்கள் உடல் உள்ள ஜீவான்மா ஜீவணுக்கள் பெற வேண்டும் என்று எண்ணுதல் வேண்டும். அதே சமயம் தன் மனைவிக்கு எண்ணி அந்த சக்தி பெற வேண்டும் என்றும் இதே போன்று மனைவிக்கு என்பதும் மனைவி கணவன் எண்ணுதல் வேண்டும். ஆக இரு உணர்வும் ஒன்றாகி அந்த அருள் உணர்வின் வலிமையை நமக்குள் பெறச் செய்த பெண்ட பின் நாம் யார் யாரையெல்லாம் பார்த்தோமோ அவர்களுடைய உடல்களில் அந்த துருவ மகிழ்ச்சியின் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் பெற்று அவங்க அறியாத இருள்கள் நீங்கி அவர்கள் உடல்கள் நலம் பெற வேண்டும் என்று அவர்களை பற்றி நாம் எண்ணுகின்றோம். ஆனால் அவர்களும் அதே போல நம்மை எண்ணும் போது இந்த தீமை என்ற உணர்வு உள்புகாது தடுக்கின்றது. ஆக இதை காலையில் ஆறு மணிக்கெல்லாம் நான்கிலிருந்து ஆறுக்குள் எடுத்து விட்டால் அந்த சூரியன் இதை கவர்ந்து விடுகின்றது. அது மொத்தமாக வெளியே எடுத்து தனது அருகிலே கொண்டு போய், ஏன்னா இங்கே ஈர்ப்பு சக்தி இல்லை என்றால் கொண்டு போய்விடும். ஆகவே நாம் பரமாத்மா சுத்தமாகின்றது. நமக்குள் தீமை விளைவிக்கும், அதுக்கு உணவு கிடைப்பதில்லை. மீண்டும் எதை தவறுகள் செய்கிறார் என்றால் மனித வாழ்க்கை இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக சேரும். அந்த கொஞ்சம் கொஞ்சமாக சேர்வதை நாம் அவ்வப்போது ஈஸ்வரா என்று துரு அந்த துரு நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் நாங்கள் பெற வேண்டும் ஈஸ்வரா என்று நம் உடலுக்குள் மீண்டும் அதை செலுத்தி அதனுடைய வீரியத்தை தழைத்து பழகுதல் வேண்டும். இவ்வாறு நமக்குள் ஒருவதை மாற்றி அமைத்து இவ்வாறு நம் வாழ்க்கையில் வாழ்ந்தால் ஆக இன்று எப்படி துருவ நட்சத்திரம் ஒளியாக இருக்கின்றானோ அந்த உணர்வை வரும் நஞ்சினை ஒளியாக மாற்றி கொண்டு இன்று துருவ நட்சத்திரமாக இருக்கின்றதோ அதனை பின்பற்றி சென்றோர் அனைவரும் அதன் ஈர்ப்போட்டத்தில் சப்தரிஷி மண்டலங்களாக இருக்கின்றார். நாம் இந்த உடலை விட்டு சென்ற பின் அதன் உணர்வை நாம் வளர்த்தால் எதன் உணர்வு வலுப்பற்றமோ இந்த உயிர் அங்கே அழைத்து செல்லுகின்றது. இங்கே பற்றும் பாசமாயிருந்து எனக்கு நல்ல முறையில் உதவி செய்தாரு மாறாச என்று இவருடைய நிலையிலிருந்து அவர் நோயோடு இறந்தால் அந்த உணர்வின் தன்மை நமனந்த நிலையும் அவன் அறிந்து உணர்ந்த பின் சூரியன் எப்படி ஒளியானதோ இதே போல உயிர் ஒளியான பின் இது அழிவதில்லை. சூரியன் ஒரு காலத்தில் அழிந்துவிடும். ஆக இரு ஒரு இரு உணர்வும் ஒன்றாகி ஒளியானது இந்த சூரியனை அழிந்தாலும் அவன் ஒளியின் சரீரமாக என்றும் நிலைத்திருப்பான். ஆக அகண்ட அண்டத்தில் என்றும் ஏகாந்த நிலையும் அவன் பத்தாவது நிலை ஏகாதசி ஆக ஏகாந்தமான நிலைகள் அது பத்தாவது நிலை அடைந்து விட்டான் என்றும் ஒளியின் சரீரமாகின்றான். அந்த நிலைதான் இந்த வரும் தீமைகளை நாம் நிறுத்தி பழக வேண்டும். தாம் விநாயகர் சதுர்த்தி நமக்குள் இன்னொரு வேதனை என்ற உணர்வை எடுத்தால் அந்த இயக்க வளர்ச்சி நம்மை மாற்றிவிடும். அதிலிருந்து நாம் மாறுபடுதல் வேண்டும் என்பதற்கே தான் இன்று நினைவு நாளாக அகஸ்தியன் காட்டிய அந்த நன்னாளை நமக்குள் நாம் யாரையெல்லாம் சந்தித்தோமோ அவர்களுக்கெல்லாம் அந்த அருள் மகிழ்ச்சியின் துரு அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் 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 பேரொழியும் அவர்கள் பெற வேண்டும் என்று நாம் எண்ணினால் நமக்குள் அவருடைய உணர்வுகள் உண்டு. ஆகவே அவர்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று அவரால் பெற்ற உணர்வு நமக்குள் இருப்பதனால் நமக்குள்ளே அவருடைய தீய வினைகளை நாம் நிறுத்திக் கொள்ளுகின்றோம். ஆகவே இதை மாதிரி நாம் எடுக்கப்படும் போது நாம் அதே சமயத்தில் இங்கு வெளிவந்த உணர்வுகளை ஈர்க்கும் சக்தி இழந்து விடுகின்றது. ஏனென்றால் இருவருமே நம்மளுடைய உணர்வும் அவருக்குள் பதிவுண்டு, அவருடைய உணர்வும் நமக்குள் பதிவுண்டு. இது இரண்டும் இந்த வெளிவந்ததை சூரியன் கவர்ந்து வைத்துள்ளது. ஆகவே அந்த அருள் பெற வேண்டும் என்று இயக்கிவிட்டால் ஈர்க்கும் சக்தி குறைந்து விட்டால் சூரியன் கவர்ந்து கொள்ளுகின்றது.
ஆகவே இதை போன்ற நிலைகளை நாம் பழக்கத்தில் வர வேண்டும், நினைவுக்கு வர வேண்டும். மனிதனான பின் பிறவியில்லா நிலை அடைந்த அந்த பேரருளை நமக்குள் சக்தி அந்த ஒவ்வொரு நிமிடமும் இருளை அகற்றி பேர் ஒளி என்ற நிலையை நமக்குள் இருக்கும் அணுக்களை அனைத்தையும் ஒளியாக மாற்ற வேண்டும். நமக்குள் இருக்கும் அனைத்து குணங்களும் அறிந்திடும் அறிவானாலும் ஆக அனைத்தையும் அறிந்து நஞ்சினை வென்றவன் பேரருளாக பெற்றவன் அகஸ்தியன். அந்த பேரருளை நமக்குள் எடுத்து நம் வாழ்க்கையில் வரும் இருளை நீக்கி பேரொளி என்ற உணர்வை நம் உடலுக்குள் வளர்த்தல் வேண்டும். இந்த நிலை பெறச் செய்வதற்கு இன்று விநாயகர் சதுர்த்தி என்றும் நினைவு நாளாக இருக்கின்றது. இந்த நினைவை அருள் சக்தியாக மாற்றிக்கொள்ளும். உங்கள் வாழ்க்கையில் எப்போதெல்லாம் நீங்கள் தீமைகளை சந்திக்கின்றவரோ அது உங்களுக்குள் உள்புகாது. அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் பெற வேண்டும் என்று உள் செலுத்தும். அதை அடக்கும். மிளகாய் காரமாக தான் இருக்கின்றது, மற்ற பொருளுடன் இணைத்த பின் அது சுவையாக மாறுகின்றது. இதே போலதான் நமது வாழ்க்கையில் அருள் மகிழ்ச்சியின் உணர்வை சேர்த்து நம் உடலில் எத்தகைய உணர்வுகள் இருப்பினும் அது மாற்றி அமைத்தல் வேண்டும். ஆகவே இதை நிறு தீய வினைகளை நிறுத்தி பேரொளி என்ற நிலைகளை பிறவியில்லா நிலைகள் என்ற நிலையை அடைதல் வேண்டும். ஆகவே இன்று நாம் பக்தி மார்க்கத்தில் வந்தோர் அனைவருமே நல்ல ஒழுக்கத்தை கடைபிடிக்க வேண்டும், நல்ல பண்புகளை வளர்க்க வேண்டும் என்றுதான் எல்லோரும் அதை செய்கின்றோம். காலை எழுந்து உடல் அழுக்கை போக்குகின்றோம், துணி அழுக்கை போக்குகின்றோம். ஆக மனதை வளர்ந்து உடலின் தன்மையை சுத்தகரிக்கின்றோம். ஆனால் நாம் வீட்டறையில் பூஜை அறைகள் இருந்தால் அந்த நல்ல தெய்வத்தின் நிலைகள் பெற வேண்டும் என்று எண்ணுகின்றோம், நல்ல செயல்கள் செயல்படுத்த வேண்டும் என்று எண்ணுகின்றோம். இதில் யாரும் தவறவில்லை. நல் நிலைகளையும் நல்ல செயல்களையும் தான் செயல்படுத்த வேண்டும் என்று எண்ணுகின்றோம். இந்த நல்ல குணங்கள் கொண்டுதான் ஒரு மனிதன் வேதனைப்படுவதை உற்று பார்க்கின்றோம். அந்த வேதனை என்பது வலுப்பெற்றது. நாம் பரிவு கொண்டு பண்பு கொண்டு அவர்கள் நலம் பெற வேண்டும். நாம் எந்த தெய்வத்தை அணுகின்றோமோ, அட தெய்வமே இதை கஷ்டப்படுறாலே உங்களை காப்பாற்றுண்டான். ஆனால் அந்த வேதனை என்ற உணர்வு நமக்குள் வந்த பின் இந்த விஷயத்தின் தன்மை இதை அடக்கி விடுகின்றது. ஆனால் அதே சமயத்தில் எல்லோருக்கும் நான் நல்லதான என்னை என்னையே இப்படி சோதிக்கிறேன், அந்த வேதனை கண்டுதான் மீண்டும் வேதனை வளர்த்துக் கொள்கின்றோம். இதை போன்று நம்மை அறியாமலேயே நமக்குள் அந்த கடும் விஷங்கள் நமக்குள் அடக்கி விடுகின்றன. இதை நாம் மனிதன் அறிந்த பின் இதான் கார்த்திகேயா, அவர் உடலே நோய் விளைகின்றது, அவர் சந்தர்ப்பத்தால் நுகர்ந்த நிலைதான் நோயாகின்றது. ஆனால் சந்தர்ப்பத்தால் நாம் நுகர்ந்து நமக்குள் அந்த நோயின் தன்மை வரக்கூடாது என்றால் சேனாதிபதியாக்க வேண்டும். ஆக தீமைகள் புகாது தடுக்க வேண்டும் என்றால் இந்த தீமையை வென்ற அருஞானி உணர்வின் நமக்குள் உள் புகுத்த வேண்டும். அந்த உணர்வின் வலிமை நாம் எடுத்தால் அந்த நல்ல குணங்களை பாதுகாக்கின்றதான் கார்த்திகேயர். அண்ட அகண்டத்தையும் அறிந்தவன் அகஸ்தியன். அந்த உணர்வின் தன்மை நாம் நுகர்ந்தவன் என்றால் இந்த உடலை பாதுகாக்கும் தன்மை பெறுகின்றோம். நாம் பல கோடி தீமைகளிலிருந்து விடுபட்டு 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 பரிணாம வளர்ச்சி அடைந்தோம். தீமை என்று உணர்ந்தோம், தீமை செய்யும் உணர்வை நுகர்ந்தோம், அதன் வலுகொண்டு உடலை மாற்றினோம். ஆக இவ்வாறு பல கோடி சரீரங்களை மாற்றிய பின் இன்று மனிதனான நாம் அனைத்தின் தீமைகளையும் அறியும் சக்தி பெற்றுள்ளோம். ஆனால் அதை அகற்றும் சக்தியும் பெற்றுள்ளோம். ஆக நாம் சந்தர்ப்பத்தால் இதை உருவாக்கும் திறன் பெற்றிருக்கிறோம். பிரம்மாவை சிறப்பிடித்தான் முருகன். ஒவ்வொரு பொருளும் சந்தர்ப்பத்தால் நுகரும் போது அந்த உணர்வு உருவாகின்றது. நாம் சந்தர்ப்பத்தால் ஒரு மனிதன் வேதனைப்படி நுகர்ந்தால் அது ஓ என்று ஜீவணுவாக மாற்றி நமக்குள் அந்த வேதனை உருவாக்கும் சக்தி வருகின்றது. மனிதன் ஆறாவது அறிவார் அதை அகற்ற வேண்டும் என்றால் இந்த அருள் ஒளி என்று உணர்வின் பேரொழி உருவாக்கிய அந்த அருளொளி நான் பெற வேண்டும் என்று இயக்கி இது நமக்குள் உருவாக்குதல் வேண்டும். இதை அடக்க அந்த சக்தி நாம் நுகர்ந்தோம் என்றால் அந்த உணர்வு வரும். ஆக அந்த உணர்வை நாம் வளர்த்து அந்த உணர்வினை உருவாக்க பழகுதல் வேண்டும். ஆகவே நாம் ஒவ்வொருவரும் இந்த விநாயகர் சதுர்த்தி என்ற நிலைகளை நாம் கண்டெண்ணோம். நமக்குள் இருக்கும் தீமையின் உணர்வுகளை நாம் அந்த மகிழ்ச்சியினால் சக்தியை நாம் பெற வேண்டும் என்று நம் உடலுக்குள் சேர்க்கப்படும் போது தீமை என்ற உணர்வு ஈர்க்காது. அது வெளிப்படும் போது சூரியன் அதை கவர்ந்து கொண்டு போய் விடுகின்றது. நமக்குள் தீமை என்ற நிலை வராது. அனைவரும் நலம் பெற வேண்டும் என்ற உணர்வை நாம் வளர்ப்போம், தியானிப்போம். அடுத்து நாம் சந்திப்போம்.